நன்றி. அறிமுகமாய் உதிர்த்த அகம் குளிர வைத்த அமுத தமிழ் மொழிக்கும் நெஞ்சம் நெகிழ்வித்த பாராட்டுக்கும் நன்றி சொல்வேந்தர் திரு ஜோதிபாசு அவர்களே. இன்றைய நிகழ்வினில் பங்கு பெற்றிருக்கும் எனது இனிய சொல்வேந்தர்களே, விருந்தினர்களே, நீதி அரசர்களே, அனைவருக்கும் இனிய மாலை தமிழ் வணக்கம். காலம் பொன் போன்றது எனும் நெறியோடும் இன்றே செய்க எனும் அரும்பெரும் சொல்லோடும் இன்றைய கூட்டம் செவ்வனே நடந்து கொண்டிருக்கிறது. பொருத்தமான ஒரு நெறி, சிறப்பான ஒரு சொல் அமைந்திருக்கிறது. அதாவது காலம் பொன் போன்றது எனும் நெறியினை கண்டபொழுதே என்னுடைய மனதுக்குள் ஒரு செம்மொழி கவிஞர் ஒருவருடைய கவி வரிகள் மனதிலே நிழலாடியது. அதாவது காலம் குறித்து கூறும் பொழுது அவர் கூறுவார், காலம் நம்மை வாழ வைக்கும், காலம் நம்மை சிந்திக்க வைக்கும், காலம் கருதி செயலாற்ற துவங்கு, அதுவே உன் வெற்றிக்கு இலக்கு. காலம் என்பது கடிவாளம் இல்லாத குதிரை, கடிவாளமிட்டு அடக்குவது நம் திறமை. காலம் எனும் கண்ணாடியில் முகம் காணுங்கள், கண்ணாடியை பார்த்தே வெற்றி காணுங்கள். காலத்தின் அருமை அறிந்து செய்தால் வெற்றி தேடி வரும். காலத்தை சரிவர பயன்படுத்தினால் மகத்தான வெற்றி. காலம் என்பது யானை போன்றது, அதனை அடக்கும் அங்குசம் நம்மிடத்தில்தான் உள்ளது. காலம் மதியாதவனை மிதித்துவிட்டு போகும், காலத்தின் அருமை உணர்ந்தவனை வெற்றி சேரும். காலமும் கடல் அலையும் மனிதனுக்காக காத்திருக்காது. காலம் கடந்த செயல்கள் என்றுமே பலன் தராது. நமது லட்சியத்தை காலத்தோடு கைகோர்த்து சந்தர்ப்பத்தையும் நேரத்தையும் ஒருங்கே சேர்த்து எத்தொழிலையும் தொடங்கினால் வெற்றி நமதே. நாம் நினைக்க வேண்டியது காலம் பொன் போன்றதே. நன்றே செய்க, அதையும் இன்றே செய்க என்று நமது பெரியோர்கள் கூறுவார்கள். இன்றைய சொல்லுக்கு பொருத்தமாகவே நமது மன்றத்தினுடைய கண்மணிகள் இரண்டு முத்தான போட்டிகளிலே பங்கெடுத்து மிக சிறப்பாக இன்றைய நகைச்சுவை போட்டிகளிலும் மற்றும் மதிப்பீடு தொடர்புடைய போட்டிகளிலும் மிக அருமையாக தங்களது பங்களிப்பினை செவ்வனே செய்து உளம் கவர்ந்தார்கள். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கத்தையும் இந்த காலகட்டத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
வெற்றியாளர்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கும் அந்த வேளையிலே உங்களோடு தமிழ்ச்சுவை நேரத்தில் நான் கலந்து கொண்டு சில அறிந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். இன்றைய தமிழ்ச்சுவை நேரத்தினிலே புறநானூற்று தாய் எனும் தலைப்பினிலே புறநானூற்று செய்யுள் ஒன்றினை தனக்கே உரித்தான பாணியிலே எளிமைப்படுத்தி கவிதையாக்கி நமக்கு அளித்துள்ள கலைஞர் கருணாநிதி அவர்கள் அளித்த புதுக்கவிதையினை உங்களோடு பகிர்ந்திட விழைகின்றேன். வீரமேந்திய நெஞ்சம் படைத்த சங்ககால மறவர்களின் போர்க்குணத்தை, கொடைத்திறத்தை பாவேந்திய நாவேந்தர்கள் பாடி வைத்த ஒரு பெரும் காப்பியம் புறநானூறு. கங்கையாற்று கடும்புனல் ஓரத்தில் வடவாரியரை கலக்கிய அந்த காலத்து திண்மை நிறைந்த வீரத்தைப் போலவே புறநானூற்றின் நடையும் கடுமை நிறைந்ததாக இருக்கும் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. புறநானூற்று செய்யுள் ஒன்றினை ஔவையார் அவர்கள் எழுதியிருப்பார்கள். வெள்ளை வெள்ளையாட்டுச் செச்சை போல தன்னோர் அன்ன இளையர் இருப்ப பலர் மீது நீட்டிய மண்டையன் சிறுவனை கால் கழி கட்டிலிற் கிடப்பி தூவெள் அறுவை போர்ப்பித்திலதே என்று மிக அருமையாக ஒரு பாடலை ஔவை பிராட்டி வடித்தெடுத்திருப்பார். இந்த புறநானூற்று செய்யுளுக்கு கலைஞர் அவர்கள் தனது பாணியிலே எழுதியிருக்கும் இந்த கவிதையினை பாருங்கள். பனிமுட்டை அடை காக்கும் பசும்புள்ளின் தரை மீது மணித்தேர் அசைவது போல் மாதொருத்தி நடந்து வந்தாள். கனித்தமிழ் சொல் உதிர்க்கும் புலமை மிக்காள். காக்கைப்பாடினி பொன்முடியார்க்கு தமிழில் அவள் அக்காள். அதியமான் நெடுமான் அஞ்சி வேள்பாரி வள்ளல் நாடன் சேரமான் மாவென் கோவன் காணப் பேர் தந்த வழுதி மற்றும் சோழனாம் பெருநற்கிள்ளி ஆகியோர் புகழை பாடி தமிழுக்கு அணிபல பூட்டி நின்ற அறிவொளி ஔவை நல்லாள். காலை கதிரவன் போல் கை சிவக்க கொடை வழங்கும் காவலர்கள் வாழ்ந்திருந்த தமிழ் திருநாடு. ஓலை கொண்டொருவன் போர் என்று வந்துவிட்டால் மாலை சூடுகின்ற வேளை என்றும் பாராமல் தோளை தொத்துகின்ற பெண்கிளியை புறம்பிடுத்து வாளை கூரேற்றி வான் நோக்கி நிமிர்கின்ற வீர மறவர்களின் தாய் வீடு. பாலை, குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம் என்று நிலம் பகுத்து வாழ்கின்ற தமிழரிடை சோலை பூவினம் போல் தமிழ்க்கவிதை மலர வைத்தாள். தாயகத்து கற்பு நிறை பிறழாத காதல் சொன்னாள். களம் சென்றார் வீரம் சொன்னாள் களத்தில். சாதல் இன்னே வரட்டும் என்று சென்றுவிட்ட தலைமகனும் சந்தனத்து கட்டை போல மணக்கட்டும் இலக்கியத்தில் எனக் கூறி பாதம் முதல் உச்சி வரை குளிர்கின்ற தாய்க்குலத்தை எண்ணி எண்ணி பெருமை கொண்டாள். தன் பூவடிகள் புல் மீது அழுந்தியதால் பனித்துளிகள் அழிந்துவிடும்.
போரடியில் நெல்மணி போல் பகைவர்களின் சிரம் வீழும் அமர்க்களத்தில் இதை நினைத்து நடக்கின்றாள் ஔவையம்மை, நாமணக்கும் தமிழம்மை, அறிவம்மை, அழகம்மை. காலூன்றி பணியொற்றி வருகின்ற தாயின் முன் கோலூன்றி பிறிதொரு தாய் வந்து நின்றாள். அடி தும்பை, மலர்முடி தாங்கி, துவண்டு விட்ட கால் இரண்டும் வாழைத்தண்டாய் குளிர்ந்து வரும் நேரத்தில் நீ ஏன் வந்தாய்? விப்புருவம் என்றுன் ஆளன் அழைத்திட்ட காலம் போய் வில்லுருவம் முதுகில் பெற்ற இளநங்காய் விழியிரண்டும் வேலென்றார் அன்று வழியிருண்டு போனதென்று கோல் கொண்டாய் இன்று. தமிழ்நாட்டு முத்தெல்லாம் தீர்ந்ததென்று பல்கழற்றி பிற நாட்டு வாணிபத்தைச் செய்தவளே எங்கெழுந்தாய்? ஏன் பதை பதைப்பு? என்ன வாட்டம் எனக் கேட்டு குறும்பு செய்தாள் ஔவையம்மை. வேலி போட முடியாது இளமைக்கென்று தெரிந்த பின்னும் கேலி பேசும் உன் போக்கு புரியவில்லை என மறித்து அந்த தாய் பேசலானாள். புண்பட்ட எண்ணகத்தில் புலமை தாயே உன்றன் கேலி பண்பட்ட தமிழ் மருந்தாய் பாய்வதை நான் உணர்கின்றேன். கண்கெட்ட பின்னும் என்றான். கரம் தொடுத்து வணங்கிச் சென்றான். காளையை நான் மறக்கவில்லை. மண்முட்டி எழுந்து நிற்கும் மாங்கன்றின் தளிர்தான் மேனி, பொன்கொட்டி கொடுத்தாலும் வளையாத மனவலிமை. புலிக்குட்டி விளையாடும் அவன் மடியில், புதர் விலங்கு நடுநடுங்கும் அவன் பிடியில். அந்த மகன் ஆசை மகன் அணிவகுத்தான், சொந்த மண்ணின் நலம் காக்க பணிவகுத்தான். முடிக்கவில்லை முதியவளும், பொறுக்கவில்லை ஔவைக்கு குறுக்கிட்டாள். களம் சென்ற மகன் வீரம் புகழ்ந்து கூறி கண்கலங்கா தாய் வீரம் காட்டுதலே தமிழர் மரபு. முதியவளே, மறவர் குல வழக்கிற்கு புதியவளாய் இருக்கின்றாய், வியக்கின்றேன் என்றாள். முழுதும் கேள் பெருமாட்டி, பழுதொன்றும் காணமாட்டாய் என் நிலையில். அழுதழுது என் விழிகள் வீங்கியதை மறுக்கவில்லை. பொழுதெல்லாம் கவலையினால் புலம்புவது பொய்யல்ல, ஏனென்று தெரிந்து கொள்வாய், நானொன்றும் மறைக்கவில்லை. சொல் என்றாள் ஔவை. சொன்னாள் அவள். கொற்றக்குடை சாயாத கொடித்தேர் மன்னர், கற்றறிந்த பாவாணர், கடமை மிகு மாவீரர், மற்றவர்க்கும் பெருந்தலைவர் அறிவாய் நன்று. அவர் படையில் இருக்கின்றோர் பல்லோர் வீரர். ஆட்டுக்கடா அணிவகுத்துச் செல்வது போல் அரசன் பின் நடப்பதற்கு தயங்க மாட்டார். 1000 பேர் மன்னர்க்கு பின்னால் இருந்தும் அவர் மட்டும் என் மகன்பால் அளவற்ற அன்பு கொண்டார். போர்முனையில் ஓய்வெடுத்து கிடக்கும் போது தேறல் எனும் உற்சாகச் சாறுதனை திரள் மறவர் அருந்துதற்கு திரண்டு நிற்பார். அப்பொழுது மன்னரவர் என் மகனை அருகழைத்து அனைவரினும் அதிக பானம் அளித்து மகிழ்வார். என் வாட்டம் இப்போது கேட்பாயம்மா. என் புகழை தெப்பமாக்கி நரிமிதக்கும் போர்க்களத்தில் தலையுருட்டி பந்தாடும் பறவையினம் அத்தலையில் ஒரு தலையாய் என் மகன் தலையும் இருந்தாலன்றோ இறைவன் அளித்த தேறலுக்கும் பெருமையுண்டு. மன்னன் அன்பை மிகையாய் பெற்றான், மண்டையில் தேறலும் அதிகம் பெற்றான். மாண்டனன் போரில் புகழ் பூண்டனன் எனும் காட்சி காண்டிடல் அரிதோ எனக் கலங்கினேன் அம்மா தவறா என்றாள். அந்த தாயாக நான் இல்லையே என்று அகமிக நொந்தாள் அவ்வை பிராட்டி என்று அழகாக வீரமிக்க போர்க்கள காட்சி ஒன்றினை வடித்து தந்த அந்த செந்தமிழ் கோமான் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் கேட்டு ரசித்த தமிழாய்ந்த ரசிகர்களாகிய உங்களுக்கும் நன்றி. வெல்க தமிழ். வணக்கம்.